தமிழக அரசின் T N C S C நிர்வாகத்தை கண்டித்து சுமை தூக்குவோர் சங்கம் சார்பில் வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி தமிழகம் முழுவதும் ஒருநாள் வேலை நிறுத்த போராட்டம் நடத்தப்போவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
வருகிற இருபத்தி ஏழாம் தேதி ஒரு நாள் வேலை நிறுத்த போராட்டமும் அதை தொடர்ந்து நிதான வேலை நிறுத்த போராட்டமும் நடத்துவதாக முடிவு எடுத்துள்ளோம்.
திண்டுக்கல்லில் tamilnadu நுகர்பொருள் வாணிப கழகத்தின் சுமை தூக்குவோரின் மாநில பாதுகாப்பு சங்கத்தின் முப்பத்தேழாவது மாநில பொதுக்குழு கூட்டம் திண்டுக்கல்லில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் இன்று நடைபெற்றது. இந்த பொதுக்குழு கூட்டத்தில் மாநிலம் முழுவதிலும் இருந்து மாவட்ட நிர்வாகிகள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் tamilnadu நுகர்பொருள் வாணிப கழகத்தில் பணிபுரிந்து வரும் அனைத்து சுமை தூக்கும் தொழிலாளர்களுக்கு மருத்துவ காப்பீடு வழங்க வேண்டும், வருகை பதிவேட்டில் பெயர் சேர்க்காமல் உள்ள ஐநூற்று இருபத்தி நான்கு தொழிலாளர்களின் பெயர்களை சேர்க்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பன உட்பட ஆறு அம்ச கோரிக்கைகள் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டது. பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய சங்கத்தின் மாநில தலைவர் வீரராகவன், பதினேழு ஆண்டு காலமாக tamilnadu நுகர்பொருள் வாணிபக் கழகத்தில் பணிபுரிந்து வரும் சுமை தூக்கும் தொழிலாளர்கள் தங்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என கோரிக்கை விடுத்தும் இதுவரை தமிழக அரசு செய்து தரவில்லை என்றும், வரும் இருபத்தேழாம் தேதி tamilnadu நுகர்பொருள் வாணிப கழகத்தின் நிர்வாகத்தை கண்டித்து தமிழகம் முழுவதும் ஒருநாள் அடையாள வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாகவும் குறிப்பிட்டார்.
நுகர்பொருள் வாணிப கழகத்தில் சுமைப்பணி செய்கிற சுமை தூக்கும் தொழிலாளர் சங்கத்தினுடைய முப்பத்தி ஏழாவது பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த பொதுக்குழு கூட்டத்தினுடைய நோக்கம், இந்த சுமை தூக்கும் தொழிலாளர்கள் ஏறக்குறைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு இந்த நிர்வாகம் ஆரம்பிக்கப்பட்டதிலிருந்து பணி நிரந்தரம் செய்யப்படவில்லை. இவர்கள் பணி நிரந்தரம் செய்யப்பட வேண்டும் என்று சொல்லி ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு முதல் பதினே பதினேழு ஆண்டு காலமாக நாங்கள் இந்த போராட்டத்தை நடத்தி வருகிறோம். அடுத்ததாக தொழிற்சங்க தேர்தல் ஏறக்குறைய உயர்நீதிமன்றத்தினுடைய உத்தரவு பிறப்பித்து ஆறு ஆண்டுகள் ஆகியும் தொழிற்சங்க தேர்தல் நடை நடைபெ நடைபெறவில்லை. எனவே அந்த தொழிற்சங்க தேர்தல் நடத்திட வேண்டும் என்று கோரிக்கை வைத்தும் இதுவரை நடத்தாத காரணத்தினால் இந்த பொதுக்குழு கூட்டத்திலே தொழிற்சங்க தேர்தல் சுமை தூக்கும் தொழிலாளருக்கு நடத்தப்பட வேண்டும் என்று கோரிக்கை வைத்துள்ளோம். அதே போல மெடிக்கல் இன்சூரன்ஸ், இந்த தொழிற்சங்கத்திலே இருக்கிற தொழிலாளர் சுமைப்பணி தொழிலாளர்கள் பணியிலே இறந்தால் அல்லது அவர்களுக்கு ஏதாவது ஊனம் ஏற்பட்டால் இதுவரை நிர்வாகத்திலே மெடிக்கல் இன்சூரன்ஸ் எதுவும் தரப்படுவதில்லை. எனவே அந்த மெடிக்கல் இன்சூரன்ஸ் தரப்பட வேண்டும் என்று சொல்லியும் ஏறக்குறைய ஐநூற்றி இருபத்தி ஒன்பது தொழிலாளர்கள் கையெழுத்திடாமல் பணி செய்து கொண்டு வருகிறார்கள். அவர்கள் கையெழுத்திடாமல் பணி செய்து வருவதனால் அவர்களுக்கு ஏற்படுகிற இழப்புகளுக்கு நிர்வாகம் எதுவும் இழப்பு வழங்கப்படவில்லை. எனவே அவர்கள் உடனடியாக ஐநூற்றி இருபத்தி ஒன்பது பேர்களும் பணி நிரந்தரம் செய்வதில் அவர்களுக்கு அட்டண்டன்ஸிலே பெயர் சேர்க்க வேண்டும் என்று சொல்லியும், அதே போல தொழிற்சங்கத்திலே இருக்கிற தொழிலாளர்களுக்கு உண்டான பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி நாங்கள் கடந்த மாதத்திலே போராட்டம் நடத்தினோம். அந்த போராட்டத்தின் வாயிலாக நிர்வாகத்தில் இருக்கிற தலைமை நிர்வாக இயக்குனர் மற்றும் அனைத்து நிர்வாகத்தில் இருக்கிற அதிகாரிகளும் தொழிற்சங்கமும் சேர்ந்து முடிவு தெரிவித்தார்கள். தேர்தல் உடனடியாக நடத்திடுவோம் என்றும், ஐநூற்றி இருபத்தோரு பேர் அட்டண்டன்ஸ் சேர்த்து விடுவோம் என்றும், பச்சை அட்டை பிங்க் அட்டை என்று இருக்கிற அந்த அட்டைதாரர்களுக்கு உடனடியாக அட்டை வழங்கப்பட வழங்கப்படுவிடும் என்று சொல்லி நிர்வாகத்திலே முடிவெடுத்தார்கள். இதுவரையில் ஏறக்குறைய ஒரு மாத ஒரு மாத காலமாகி அந்த நிர்வாகத்தில் உத்தரவு எதுவும் நடைபெறவில்லை என்கிற காரணத்தினால் இந்த பொதுக்குழு கூட்டத்தின் வாய் வாயிலாக வருகிற இருபத்தி ஏழாம் தேதி ஒரு நாள் வேலை நிறுத்த போராட்டமும் அதை தொடர்ந்து நிதான வேலை நிறுத்த போராட்டமும் நடத்துவதாக முடிவு எடுத்துள்ளோம். அப்படியும் நிர்வாகம் அதற்கு செவிசாய்க்கவில்லை என்றால் பல்வேறு போராட்டங்களை நடத்துவது என்று இந்த பொதுக்குழு கூட்டத்திலே தீர்மானம் நிறைவேற்றப்பட உள்ளது.